ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த சிறந்த பதினைந்து தமிழ் திரைப்படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் இந்த இஸ்டில் பதினைந்தாவது இடத்துல எஸ் எஸ் ராஜேந்திரன் விஜயகுமாரி கே பி சுந்தராம்பால் நடித்த பூம்புகார் பதினான்காவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தேவிகா நடித்த ஆண்டவன் கட்டளை மனமே ஆறு ஆண்டவன் கட்டளை ரவிச்சந்திரன் முத்துராமன் நாகேஷ் நடித்த முத்துராமன்டித்த பன்னிரண்டாவது இடத்துல எஸ் பாலச்சந்திரா எல் விஜயலட்சுமி நடித்த நீயும் நானும் பொம்மை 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 இந்த லிஸ்ட்ல பதிமூன்றாவது இடத்துல எம்ஜிஆர் சரோஜா தேவி நடித்த என் கடமை எங்கே இந்த படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு ஒரு லைக் ஷாண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க